தேங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து வடைக்கு போடுற கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வந்து கடலைப்பருப்பு தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்துருக்கோம். அடுத்து காரத்துக்கு பட்டவத்தல் ரெண்டு கிள்ளி போட்டிருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் மூணு வரைக்கும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுட்ருக்கோம். இப்போ அடுத்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணது எடுத்துக்கோங்க. சைஸ் வந்து சின்னது, ஆனால் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்துட்டு இது கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வ வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை இந்த போர்ஷன் தேங்காய், அரை முடி தேங்காவை துருவி அப்படியே நம்ம சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்துட்டு இதோட நல்லா கிளறி விடுறோம். ஆனால் தேங்காவோட கலர் வ நிறம் வந்து மாறாத மாதிரி நம்ம வந்து கிளறி விடுறோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இதுக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. போடலைன்னா அதையும் கணக்கு பண்ணி நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது சாதத்தில் உப்பு போட்டு வ வச்சனால எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ அதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட போகிறோம். இந்த தேங்காய் இதோட இந்த சாதம் வந்து நல்லா வந்து கலக்கிற மாதிரி இதை நல்லா கிளறி விடுங்க. நம்ம தேங்காய் சாதம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இது சிம்பிளாக வேகமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சாதம் ரெடி.